ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது 2025 விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான வருஷமாக இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த 2024 விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் ஒரு வீடியோ வந்து விருச்சிகம் வந்து கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்ற டைட்டிலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கீங்க, நிறைய கேள்விகளும் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அந்த வீடியோவுக்கு கேள்விகள் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து சொல்லியிருந்தேன், ஸோ உங்கள் ஜாதகப்படி ஒரு சில கோயிலுக்கு போகும்போது ரொம்ப நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து, அது விருச்சிக ராசிக்கு எந்த கோயில் போகணும், விருச்சிக லக்னம்னா என்ன கோயில் போகணும் அப்படின்னு கேட்குறீங்க. இது வெறும் ராசி லக்னத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதினு இருப்பார். இப்போ நீங்கள் விருச்சிக லக்னம்னா செவ்வாய் தான் லக்னாதிபதி. இப்போ நீங்கள் விருச்சிக ராசி ஆனால் வேறு லக்னம், நீங்கள் ஒரு கடக லக்னம்னா சந்திரன் வந்து உங்களுடைய லக்னாதிபதி. ஸோ அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கார், அதுக்கப்புறம் உங்களுடைய பாக்யாதிபதி எங்கே இருக்கார். இப்போது விருச்சிக லக்னம் அப்படின்னா பாக்யாதிபதி கடகம் சந்திரனாக வரும். ஸோ அந்த சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும். ஸோ ஒரு வேளை நீங்கள் வேறு லக்னம் அப்படின்னா உங்கள் ஜாதகப்படி பாக்யாதிபதி வேறையாக இருப்பார். ஸோ இப்போ வந்து நீங்கள் கடக லக்னம் அப்படின்னா உங்களோட பாக்யாதிபதி குருவாக வருவார். ஸோ அந்த மாதிரி தான் பாக்யாதிபதியே மாறுவார். ஸோ அந்த மாதிரி உங்கள் லக்னாதிபதி பாக்யாதிபதி எந்த நிலையில் இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டு தான் எந்த கோயில் நீங்கள் போனால் உத்தமமாக இருக்கும் அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ இது புரியாமல் நிறைய பேர் இன்றைக்கு வரைக்கும் கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ எந்த கோயில் நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி. அதாவது இது ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய விஷயம். ஒவ்வொரு ஜாதகப்படியும் மாறும், தனிப்பட்ட ஜாதகம் தான். நம்ம பிளைண்டாக இந்த ராசிக்காரங்க இந்த கோயில் போங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. ஸோ அதனால தான் அந்த வீடியோவில் நான் அதை சொல்லலை. ஸோ இது ஜோதிட கன்சல்டேஷன் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் இதை கேள்வி கேட்டு ரொம்ப பயன் பெற்றிருக்கீங்க, அது வரைக்கும் நல்லது. ஸோ அதுலேயும் இன்னொரு சில சந்தேகங்கள் சில பேர் வந்து போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதில் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் விருச்சிக ராசி வந்து இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தால் அவ்வளோ சரியாக இருக்காது அப்படின்றது தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். ஸோ அதோட எக்ஸாம்பிள்லாம் சொல்லி. ஸோ இது வந்து சில பேருக்கு ஒத்து வரலையே. காஞ்சி மகா பெரியவர் விருச்சிக ராசி, அவர் வந்து எவ்வளோ பெரிய மகானாக இருக்கார், கோயில் கோயிலாக போய் எவ்வளோ பெரிய லெவலுக்கு உச்சத்துக்கு வந்திருக்கார் அப்படின்ற கேள்வி சில பேர் கேட்டிருக்கீங்க. அது உண்மைதான். அவர் வந்து விருச்சிக ராசி, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் மகா பெரியவர் யார், நம்ம யார் அப்படின்றத பார்க்கணும். மகா பெரியவர் பெரிய மகான், நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மனுஷங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், மகா பெரியவர் வாழ்க்கையில் என்னைக்காவது அவர் ஜாதகத்தை ஏதாவது ஜோசியர்கிட்ட கொடுத்து எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எனக்கு எப்போ வந்து வேலை கிடைக்கும், இப்போது வேலை கிடச்ச உடனே ப்ரமோஷன் எப்போ கிடைக்கும், நான் ஆன்சைட் போவேனா, எனக்கு க்ரீன் கார்டு எப்போ கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி மகா பெரியவர் ஏதாவது ஜோசியரை பார்த்து கேள்வி கேட்டிருப்பாரா அவர் வாழ்க்கையில் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய சன்னியாசி, மிகப்பெரிய மகான், அது தெய்வத்துக்கு நிகரானவர்னே சொல்லலாம். ஸோ அந்த லெவலுக்கு பெரிய மகான், சாதாரண ஆள் கிடையாது. ஸோ இப்போ நம்ம அவரையும் நம்மளையும் கம்பேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. எதனால் கம்பேர் பண்ணுறோன்னா, ரெண்டு பேருமே விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சமாவது லாஜிக்காக இருக்கா அப்படின்னா, விருச்சிக ராசி எல்லாருமே மகா பெரியவர் ஆகிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், குறிப்பாக லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் மட்டும்தான் நம்மளோட கவனமே இருக்குது. எப்போ பார்த்தாலும் எல்லார் கேள்வியும் இதுதான். 1,00,000 ஜாதகம் பார்த்தாலும் எல்லாருக்கிட்டையும் வரவங்களோட கேள்வி இது ஒன்று தான். சில கேள்விகள் தான். எனக்கு எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ நான் ஆன்சைட் போவேன், இல்லை ஆன்சைட் அங்கே போனதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் வருஷம் அங்கே வேலை பார்த்தோன்னே க்ரீன் கார்டு கிடைக்குமா, நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி சில கேள்விகள். கல்யாணம் எப்போ ஆகும், இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறக்கலை அப்படின்னா குழந்தை எப்போ பிறக்கும், இந்த மாதிரி கேள்விகள் தான் லட்சக்கணக்கான பேர் வந்து ஜோசியரை பார்த்தாலும் இதே கேள்வி தான், ரிப்பீட்டடாக இதுதான் வருது. ஸோ விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இதே கேள்வி தான். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் வேறுபடும். கொஞ்சம் இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடம்பு எப்போ சரியாகும், ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் அது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா, சில பேர் கடனில் மாட்டிக்கிட்டேன், கடன் எப்போ தீரும் அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் வரும். ஸோ ஆனால் நம்ம கேட்குற கேள்வி எல்லாமே பார்த்திங்கன்னா லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான்.
ஸோ இந்த மாதிரி கேள்வி என்னைக்காவது காஞ்சி மகாபெரியவர் ஏதாவது ஜோசியரை பார்த்து கேட்டிருப்பாரா அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு பதில் கிடச்சிரும். ஸோ அவரையும் நம்மளையும் கம்பேரே பண்ண முடியாது. ஸோ அது ஒரு விஷயம். இன்னொரு சில பேர், இவர் வந்து நரேந்திர மோடி, அதாவது இந்திய பாரத பிரதமர் வந்து அவரும் வந்து இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர் தான். அவர் பார்த்தீங்களா கோயில் குளம்லாம் நிறைய சுற்றிட்டு லைஃப்பில் பெரிய லெவலில் வந்துட்டார் அப்படின்ற கேள்வியும் சில பேர் கேட்குறீங்க. அதாவது அவருடைய ஜாதகம் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. நிறைய பேர் வந்து எதனால் அவர் விருச்சிகம் அப்படின்னு நம்புறீங்கன்னா ஆன்லைனில் போட்டிருக்கு, ஸோ அதனால் நம்புறீங்க, அவ்வளோதான். ஏன்னா அவரும் வந்து அவர் ஜாதகத்தை கொடுத்து உங்ககிட்ட ஜோசியம் பார்த்துருக்க மாட்டார். ஸோ நீங்களும் அவருடைய ஜாதகத்தை நேரடியாக பார்த்துருக்க வாய்ப்பில்லை. எதுவாக இருந்தாலும் இந்த ஆன்லைனில் இருக்கிறத பார்த்துட்டு தான் பேசிகிட்டு இருக்கும். அதாவது இன்றைக்கும் நிறைய பேர் ஜோசியம் பார்க்க வரவங்க கிட்ட உங்கள் date, time, place of birth சொல்லுங்கள், ஏன்னா ஜாதகம் கணிக்க அதுதான் தேவை. அப்படி கேட்டோம்னா சில பேர் கேட்குற கேள்வி, சார் சர்டிஃபிகேட்டில் இருக்க டேட்டை கொடுக்கணுமா இல்லை நிஜமாலேயே பிறந்த தேதியை கொடுக்கணுமா அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ஸோ இது இன்ஃபேக்ட் 70ஸில் பிறந்தவங்களும் சரி, 80ஸில் பிறந்தவங்களும் சரி, 60ஸில் பிறந்தவங்களும் சரி, அந்த மாதிரி காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் இந்த மாதிரி வேறுபாடு இருக்கும். சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க, ஆனால் உண்மையிலே வேறு டேட்டில் பிறந்திருப்பாங்க, அதெல்லாம் உண்டு. அது 80s வர காலகட்டம் வரைக்கும் அப்படி தான் இருக்குது. சில பேர் 90ஸில் பிறந்தவங்க கூட அந்த மாதிரி இருக்காங்க. சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட் இருக்கும், இவங்க பிறந்தது வேறு ஒரு டேட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ சாதாரண மனுஷங்க நம்ம லெவல்லே இப்படி இருக்குன்னா, அந்த மாதிரி பெரிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக அவங்களோட ஜாதகம் பர்ஃபெக்டாக வந்து ஆன்லைனில் கிடைக்கிற லெவலுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து அதில் ஏதாவது ஒரு இது இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் விருச்சிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை நீங்கள் சொல்கிறபடி உங்களோட வாதப்படி அவருக்கு கண்டிப்பாக விருச்சிகம் தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டா கூட, இப்போ நம்ம வாழ்க்கையும் அவர் வாழ்க்கையும் ஒப்பிட முடியுமா அப்படின்னா, சாதாரண ஒரு விருச்சிகத்தில் பிறந்தவரும் அவரும் ஒப்பிட முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. இப்போ ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்விகளே வேறு, அவருடைய தன்மை, அவருடைய வாழ்க்கை முறை டோட்டலி வேறு. ஸோ சம்மந்தமே அதை கம்பேரே பண்ண முடியாது. இப்போ நம்மளுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
லே ஆஃப் எப்பயாவது பண்ணால் வேலையை விட்டு தூக்குவாங்களா அப்படின்ற பயத்திலேயே நம்ம வேலை பார்த்துட்டோம். என்னைக்காவது அவர் அந்த மாதிரி பயத்தில் இருப்பாரா அப்படின்னா கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு சாதாரண வேலை பார்த்து ஏதாவது நாலு காசு சம்பாதிக்கணும், நமக்கு வந்து ஒரு வீட்டில் 2 பொண்ணு குழந்தைங்க இருக்காங்க, 4 காசு சம்பாதிச்சு சேர்த்து வச்சு குழந்தைக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணிடணும், ஒரு செட்டில் டவுன் ஆக்கிடணும், பசங்களை வந்து கொஞ்சம் நல்லா படிக்க வச்சு தேத்தி விடணும் அப்படின்ற இதுனால ப்ரெஷர்னால் கொஞ்சம் வந்து வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். அவர் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஏதாவது ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு சமமானவங்களோட ஒப்பிடுறது தான் கரெக்டாகவே இருக்கும். நமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒப்பிடவே முடியாது. ஸோ அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே தான் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இருக்கீங்க, ஒருத்தர் விருச்சிக ராசியில் இருக்கீங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன இதுவு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த தடவையாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த தடவையாவது ஒரு நல்ல சேல்ரி ஹைக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரியான இதுவெல்லாம் ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்குமா அப்படி இப்படின்ற கேள்விகள் தான் இருக்கும். அதே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவர் என்னைக்காவது யோசித்து பார்ப்பாரா, அந்த கோயில் வாசலில் ஒரு விருச்சிக ராசிக்காரன் இருக்கான், அவனுக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு கிடைக்கல, ஸோ நம்மளுக்கு காலைல சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்குமா? ஏன்னா அதெல்லாம் யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா கோயிலில் இருக்கிற கோயில் வாசலில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு பிச்சைக்காரன், அவனும் நம்ம ராசியாகவே இருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ அவனுடைய வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னா சுத்தமாக கிடையாது. ஸோ இதுதான், இது ஜஸ்ட்டு பொதுப்படையாக வந்து இதை பார்த்துட்டு நம்ம சம்மந்தமே இல்லாத நபர்களோட கம்பேர் பண்ணுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ ஏன்னா சில பேர் அந்த கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க ரிப்பீட்டடாக, அதுக்காக தான் இந்த பதில் சொல்கிறேன். ரைட். ஸோ இப்போ இந்த வீடியோக்கும் வந்துடலாம். சரி, 2024 கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது விருச்சிகத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி வந்துட்டாலே ஒரு பாடுபடுத்திடும். ஸோ விருச்சிகத்துக்கு இப்போ 2025 அர்த்தாஷ்டம சனி முடியுது. அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து மார்ச் மாதத்தில் அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு பஞ்சம சனி ஆரம்பிக்குது. ஸோ இது நல்ல ராஜபோகமான வாழ்க்கையை கொடுக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் கெஞ்சினாலும் சனி வராது. அதாவது விருச்சிகத்துக்கு அஞ்சாம் பாவம், அஞ்சாம் வீட்டில் சனி வரப்போகிறார். அதுதான் பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அஞ்சாம் இடம் அப்படின்றது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம். நம்ம முற்பிறவியில் பல நல்ல விஷயங்களும் பண்ணுவோம், தீய விஷயங்களையும் பண்ணியிருப்போம். அதற்குண்டான பலாபலன்கள் எங்கே இருக்குது அப்படின்னா அதுதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சாம் பாவத்தில் இருக்கும்.
இப்போ பேங்க்கில் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து லாக்கர் வேணும்னா லாக்கர் ஃபெசிலிட்டின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த லாக்கரில் போய் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறது, ஏதாவது கொஞ்சம் நகையை எடுத்துகிட்டு போய் வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது வேல்யூபிள்ஸ் இருந்ததுன்னா போய் வைக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாம் வீடு. ஸோ அந்த அஞ்சாம் வீட்டில் என்ன இருக்கும்? நாம் முன்ஜென்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் உண்டு. அதை தான் எடுத்துகிட்டு வந்து ஒரு லாக்கர் மாதிரி போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த லாக்கரில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல பலன்கள் எப்போ ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் அப்படின்னா, அந்த பஞ்சமஸ்தானத்தில் வருட கிரகங்கள், முக்கியமான கீ பிளானட்ஸு வருட கிரகங்கள்லாம் போகும்போது தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ வந்து வருட கிரகங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு, சனி, ராகு, கேது. அதில் ராகு கேதுவை விட இந்த குரு சனிக்கு தான் பவர் அதிகம் பஞ்சமஸ்தானத்தில் போகும்போது. ஏன்னா சனி வந்து கர்மகாரகன். ஆல்ரெடி வந்து இது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கர்மகாரகன் போகிறது ரொம்ப நல்ல ராஜயோகத்தை கொடுக்கும். ஸோ முன்ஜென்மம் நாம் செஞ்ச நல்ல விஷயங்கள், நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே இந்த கர்மக்காரகன் கரெக்டாக பஞ்சமஸ்தானத்தில் போகும்போது நமக்கு வாரி வழங்குவார். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம், நான் ரொம்ப நல்லவங்க, யாருக்குமே எந்த கெடுதல் கூட பண்ணதே கிடையாது, ஆனால் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எல்லாருமே என்னை ரொம்ப உதாசீனப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, ஏமாத்துறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். அந்த மாதிரியான நபர்கள், அந்த மாதிரியான ஒரு நபராக இருந்தால் கூட இந்த காலகட்டம் இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கர்மகாரகன் சனி வர்றதுனால உங்களுக்கு நல்ல வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முன்ஜென்மத்தில் செஞ்ச நல்ல விஷயத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த சனியோடைய முழு சப்போர்ட்டு விருச்சிக ராசி, அதே மாதிரி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இது எப்போத்துலேருந்து அப்படின்னா கரெக்டாக மார்ச் மாதத்துலேருந்து நடக்கும். ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். சனியுடைய அந்த பஞ்சமஸ்தானத்தில் சனி வருது. அது மட்டும் அல்லாமல் இன்னொரு மேஜர் டிரான்சிட் நடக்குது, மிகப்பெரிய பெயர்ச்சி. அது என்ன அப்படின்னா 2025 மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இப்போ ராகு வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விருச்சிகத்துக்கு ராகு இருக்கும்போது முன்ஜென்ம பலன்கள், அந்த பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிக்க விடாமல் தடுத்துட்டு இருக்கு. அந்த தடுப்பு வந்து உடைக்கப்படும். ஸோ மே மாதம் வந்து அது ஒரு பெயர்ச்சியாகி உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு போவார். சுகஸ்தானத்துக்கு போகாதிபதி, போகத்துக்கு அதிபதியான ராகுவே போகிறார். சுகஸ்தானத்துக்கு போகாதிபதி போகிறது மிகப்பெரிய ராஜயோகம். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ராகு எங்கே இருக்காரோ அந்த பாவத்தை ஆம்ப்ளிஃபை பண்ணுவார், பெருசாக்குவார், விரிவுபடுத்துவார். ஸோ அப்போ சுகஸ்தானத்துக்கு விருச்சிகத்துக்கு போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, மேலே ராகுக்கு எது பயிற்சி ஆகும், மேலே வந்து சுகஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஸோ சுகஸ்தானத்துக்கு வந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுகங்களை ஏற்றுவார். அதாவது நாலாம் வீடுனா என்ன, எதனால் சுகஸ்தானம்னு சொல்கிறோம் அப்படின்னா, நாலாம் வீட்டில் தான் நம்ம மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உண்டு. வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை, நிலப்புலன்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும், அசட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நாலாம் பாவத்தில் சம்மந்தப்படும். ஸோ இந்த நாலாம் பாவத்தில் ராகுவே வர்றதுனால அதிகப்படியான செல்வங்களும் கொடுக்கும். வீடு இல்லாதவங்க வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி நிலம் இல்லாதவங்க நிலம் வாங்கலாம். ஒரு சாதாரண ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கிறவங்க, ஒரு டூ வீலரில் போயிட்டு வரவங்களுக்கு ஒரு கார் வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி ஆல்ரெடி ஒரு காரில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய லக்ஸூரியஸான கார் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கு ஏற்ப உங்களுடைய சுகத்தை அடுத்த கட்டத்துக்கு ஏற்றும். ஸோ அதனால் உங்களுடைய சுகஸ்தானம் ராகுவால் வளர்ச்சி அடையும். இது ரொம்ப நல்ல விஷயம். சுகஸ்தானத்தில் ராகு வரலாமா அப்படின்னா கண்டிப்பாக வரலாம், சந்தேகமே வேண்டாம். அது மிகப்பெரிய ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கும். அதாவது சில பேருக்கு வந்து அவங்க பெருசாக சொத்து வாங்கியிருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க கூட பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு சில காலகட்டத்தில் சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு சாதாரண படிப்பு படிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் சும்மாவே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆகிடும். அவங்க அக்கா கல்யாணம் ஆகி அவங்க கல்யாணம் பண்ணி போன இடம் நல்ல வசதியான இடமா இருக்கும். ஸோ அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் போவார். இவர் போயிட்டு அங்கே வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா டேரா போட்டு நல்லா சுகபோகமான வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா டைமை என்ஜாய் பண்ணிட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த பொருள் சம்மந்தம் இல்லை, சொந்தம் இல்லை அப்படின்னா கூட அந்த காலகட்டம், அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து சந்தோஷமாக அந்த பீரியடு, ரொம்ப வந்து என்ஜாய் பண்ண பீரியடு அப்படின்னு எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஏதாவது காலகட்டம் இருக்கும். சில பேர் வந்து வேலைக்கு வெளியில் போயிருப்பாங்க, அந்த டைம் வந்து சூப்பரான பீரியடு, நல்லா என்ஜாய் பண்ணோம், பெருசாக வந்து எதை பற்றியுமே யோசிக்கலை, கையில் நல்லா காசு வந்தது, நல்லா செலவு பண்ணோம், சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த சுகஸ்தானத்தில் ராகு பகவான் வரும்போது நடக்கும். ஏன்னா ராகு வந்து போகக்காரகன்னு சொல்லுவோம். போகம்னா என்ன? நம்ம லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடியவர் ராகு. ஸோ அவர் சுகஸ்தானத்தில் வர்றதுனால சுகத்தை ஆம்பிளிஃபை பண்ணுவார், பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போவார். ஸோ அதனால் நீங்கள் சம்பாதிக்கவே இல்லைன்னா கூட அடுத்த 1.5 வருஷம் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. ஸோ இந்த எப்போத்துலேருந்து அப்படின்னா 2025 மேற்கு மேலே. ஸோ முதல்ல ஒரு 4 மாதம் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் மேற்கு மேலே டைம் நல்லா இருக்குது. மிகப்பெரிய ராஜயோகத்தை ராகு கொடுக்கறதுக்கு வந்துட்டார். அதுக்கு அடுத்தது கேது, அவரும் முக்கியமான கிரகம் இல்லையா? அப்போ கேது எங்கே போகிறாரு? ராகு வந்து சுகஸ்தானத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா கேது வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் 10ஆம் பாவம் தொழில் பாவத்தில் வர்றார். அதாவது கேது தொழில் பாவத்தில் வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி உண்டு. தொழில் பாவத்தில் ஏதாவது ஒரு பாவியாவது இருந்தால் பரவாயில்ல, இந்த பாவி பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். அதில் ஏதாவது ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது தொழில் பண்ணி இந்த ஆள் பொழைச்சிப்பான் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அப்போது பாவியான கேது அவர் வந்து பொதுவாகவே கேது வந்து லௌகீக வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாத கிரகம். அவர் தொழில் ஸ்தானத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னா வேலையை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ அதில் சந்தேகம் வேண்டாம். ஸோ விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலைக்கு எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். இப்போ புதுசாக வேலை ஒருத்தர் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக இந்த கேது வந்து வேலையை கொடுப்பார். ஸோ அதில் 10ல் வந்து கேது வர்றது தொழிலை கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஸோ ராகு கேது நல்லது பண்ணுறாங்க, சனியும் நல்லது பண்ணுறாங்க. குரு என்ன பண்ணுறாரு அப்படின்ற கேள்வி இருக்குது. அதாவது குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் நடக்குது. அந்த ஏப்ரல் வரைக்கும் விருச்சிகத்துக்கு குரு பார்வை உண்டு. ஸோ ஏப்ரல் வரைக்கும் குரு நல்லா பார்த்துப்பார். ஏன்னா குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற வீடு தான் வலுப்பெறும், அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ விருச்சிகத்துக்கு நேர் எதிர் ஆப்போசிட்டில் 7ஆம் பாவத்தில் இப்போ குரு இருக்கார். ஸோ 7ஆம் பாவத்தில் வந்து விருச்சிக ராசியை குரு பார்க்குறார். ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் குருவுடைய சப்போர்ட்டு இந்த காலகட்டம் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ ஒரு லெவலுக்காவது வண்டி ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த 2024 கூட பெருசாக வந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு லெவலுக்கு சுமூகமாக ஏதோ ஓடுதுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு காரணமே குருவோட பார்வை இப்போ இருக்கிறதுனால தான். அந்த குருவோட பார்வை ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். ஏப்ரல் வரைக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால குரு காப்பாற்றிடுவார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் வரைக்கும் குரு பார்வை இருக்குது, குரு காப்பாற்றுவார். கரெக்டாக மார்ச்சில் வந்து சனி பெயர்ச்சி ஆகுது. சனி மார்ச்சில் வந்துட்டதுக்கப்புறம் ஏப்ரல்லேருந்து சனியும் காப்பாற்ற ஆரம்பிச்சிடுவார். சனியோடைய முழு சப்போர்ட் உண்டு. அப்புறம் மே மாதம் ஒரு 2 மாதம் கழித்து மே மாதம் ராகு கேது பயிற்சி ஆகும். ஸோ அப்போ ராகுவும் வந்துடுவார், கேதுவும் வந்துடுவார். அது இன்னும் டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும். அப்போ ஏப்ரலில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி என்ன பண்ணும்? குரு வந்து விருச்சிகத்துக்கு அஷ்டமஸ்தானம் 8ஆம் வீட்டில் போயிடுவார், மறைஞ்சிருவார். ஸோ ஏப்ரலுக்கு மேலே குருவுடைய பலம் அதிகமாக கிடையாதுன்றது தான் உண்மை. ஸோ அதனால் விருச்சிகத்துக்கு இப்போ ஏப்ரலில் குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் குரு பலன் பெருசாக இல்லையே, அப்போ டைம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. இப்போ குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் கெடுதல் பண்ண மாட்டார். அது முக்கியமான விஷயம். ஏன்னா ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம், எல்லாருக்குமே நல்லதே பண்ணக்கூடியவர் குரு பகவான் தான். அவர் ஒன்று ஜாதகத்தில் நல்ல பிளேஸ்மெண்ட் வரும்போது நல்லது பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார், நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு கையை கொடுத்து தூக்கி விடுவார். அது குரு பண்ணுற விஷயம். இப்போ குரு பலன் இல்லை, குரு எங்கேயாவது மறைஞ்சிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா குரு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டார், அது ஒன்று தான். ஆனால் அவர் கெடுதலும் பண்ண மாட்டார். ஸோ அதனால் பயப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்கள் இந்த சனி, ராகு, கேது எல்லாமே நல்லது தான் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 2025 முழுக்கவே ராஜபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 2025 ஜாக்பாட் பீரியட் அப்படின்றதுல நம்பிக்கை கண்டிப்பாக வைங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் கிரகங்களுடைய சப்போர்ட்டும் முழுக்க இருக்குது. கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கனாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு சக்ஸஸ்க்கு வரலாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.